ஓம் நம சிவாயம் வாழ்க, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் Astro Prabha, ASIASTHAYA Astro Sports Predictions. ஏறக்குறைய வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆசியா கப் ஆரம்பிச்சதுலேருந்தே டெலிகிராம் சேனலில் அப்டேஷனுங்கிறத கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோலையும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ போன மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்ரீலங்கா வர்சஸ் பாகிஸ்தான். ஸோ இந்த மேட்ச்சில் வந்து பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் வெற்றி அடைஞ்சாங்க. அதே மாதிரி சேசிங் பண்ணி தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய ஆருட பிரசன்னம் வந்து ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு சதவீதம் நம்ம சொன்னது வந்து கரெக்டாக நடந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு ரேர் கேச்சஸ், அதாவது வித்தியாசமான ஒரு ரொம்ப கஷ்டமான கேச்சஸை பிடிக்கிறதுல விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து வனிது ஹசரங்கா சில கேச்சஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ரிக் விக்கெட் போகும் அப்படின்ற மாதிரி ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னா அதே மாதிரி கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ரீலங்கா வெர்சஸ் பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்க சாரி பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாகிஸ்தான் அணி வந்து ஏறக்குறைய போரா போராடி ஜெயிக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி ஆல்ரவுண்டர் மற்றும் பவுலர்ஸோடைய டாமினேட்டட் மேட்சஸாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுவுமே ஏறக்குறைய கரெக்டாக நடந்துச்சு. ஸோ இன்னைக்கான மேட்சஸ் அப்படிங்கிறத என்னென்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நம்மளால் வீடியோ போட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் நான் ப்ரிடிக்ஷன்ஸ் எடுத்தாச்சு அப்படின்னா நம்ம அதை அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய புது சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, பழைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, டெலிகிராம் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டெலிகிராம் சேனலுடைய லிங்க் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணிட்டு போய் நம்ம டெலிகிராம் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்னைக்கான மேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா India versus Bangladesh super four match, அதாவது சிக்ஸ்டீன்த் மேட்ச். இந்த மேட்ச்ல யாருக்கு ஜோதிட ரீதியா வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்கு, யாரெல்லாம் அதிக பாயிண்ட்ஸ் நல்லா விளையாடக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யார் யாரு, அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய ஆறுடம் ஆறு அதெல்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அபுதாபியில கரெக்டாக லோக்கல் டைம் ஆறரை மணிக்கும் இந்தியன் நேரப்படி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கும் நடக்கக்கூடிய மேட்ச்ல, சரிங்களா, திருதியை திதி சுவாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய லக்னத்துல ஆரம்பிக்கக்கூடிய இந்த மேட்ச், சரிங்களா, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய ஒன் சைடா இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான அமைப்பு தான் இருக்கு, சரிங்களா. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் ட்ரீம் டீம்ல அதாவது அதிக புள்ளிகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா லிட்டன் தாஸ், சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், டி ஹிடாய், அக்ஷர் பட்டேல், S Hasan, M Sheikh Hasan, Abhishek Sharma, Jasprit Bumrah, Mustafizzur Rahman, Varun Chakravarthy. So இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு அதிகமான பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதில் கேப்டன் வைஸ் கேப்டனா யாரை போடலான்னு கேட்டிங்கன்னா சுப்மன் கில், டி ஹிர்டாய், ஜஸ்பிரித் பும்ரா அண்ட் வருண் சக்கரவர்த்தி. ஸோ இந்த நாலு பேருக்கு வந்து ஓரளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுடம் ஆறு. ஸோ இன்னைக்கான மேட்ச்ல என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து ஒன் சைடாக வின் பண்ணும். அதே மாதிரி வந்து இப்போ வந்து இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன் மற்றும் ஆல்ரவுண்டர் டாமினேட்டட் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன் பவுலர் மட்டும் ஃபோர் ப்ளஸ் விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஃபர்ஸ்ட் பேட் பண்ணி ஏறக்குறைய ஒன் நைன்டி ப்ளஸ் ரன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா one may man of the match இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா one allrounder man of the match வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா எனி நியூ வேர்ல்டு ரெக்கார்டு இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஆறிடம் ஆறு அப்படிங்கிறது வந்து இதுதான் நம்மளுக்கு சொல்லுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய வந்து மிஸ் ஆகலாம். ஸோ நம்மளால் சொல்ல முடியாது. கிரக அமைப்புகள் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அது சில விஷயங்கள் மாறிச்சு அப்படிங்கும்போது மாறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக போகுது. ஸோ இதுக்கு மேலே வந்து நமக்கு வந்து இந்த ப்ரிடிக்ஷன்ஸ், இந்த அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன்ஸ், இந்த கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன்ஸ் தாண்டி நமக்கு ஒரு ஜ ஜாதகம் பார்க்கணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நம்பர் வந்து உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் இருக்கும். ஸோ வேணுங்கிற நண்பர்கள் டெலிகிராம் சேனலில் வந்து நம்பர் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நிறைய ஜாதகம் இருக்குது, ஜாதகம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்கு மேலேயும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முயற்சி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால ஆதரவு கொடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. தப்போ ரைட்டோ நமக்கு என்ன வருதோ, சரிங்களா, ஒரு ஃபார்ம் இருக்க டீம், அன்ஃபார்ம் இருக்க டீம், ஸோ நம்ம அதெல்லாம் பார்க்கறதே கிடையாதுங்க. நம்ம ப்ரிடிக்ஷனில் என்ன வருதோ அதை நம்ம கண்ண மூடிட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அது லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, என்னாலும் சரி, ட்ரேட் பண்ணக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக ட்ரேட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கபடி, ப்ரோ கபடி லீக் மேட்சஸ்க்கான ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் மூலியமா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ட்ரேட் பண்ணணும், ப்ரோ கபடி லீக்குக்கு வந்து எனக்கு வந்து ப்ரிடிக்ஷன் வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் டெலிகிராம் சேனலில் வந்து நமக்கு வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி மெசேஜ் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். வணக்கம்.